ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது வருஷம் அர்ஜென்டினா நிக்கோச்சேன்ற இடத்துல வாழ்ந்து வந்த பிரான்சிஸ்கா ரோஜஸ்ன்ற ஒரு பெண் தன்னோட ரெண்டு குழந்தைகளையுமே கொலை பண்ணியிருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ரோஜஸோட லவ்வருக்கு அந்த குழந்தைகளை பிடிக்காததால ரோஜஸ் தன்னோட குழந்தைகள்னு கூட பார்க்காம கொன்னு இருக்காங்க. இதுக்கப்புறமா இந்த கேஸை விசாரிச்ச போலீஸ் ரோஜஸோட லவ்வர் தான் குற்றவாளின்னு நினைச்சு அவரை கைது பண்றாங்க. இதுக்கப்புறமா விசாரிக்கும் போதுதான் இந்த கொலைக்கும் ரோஜஸோட லவ்வருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்றது தெரிய வருது. போலீஸ் மறுபடியும் கிரைம் சீன் நடந்த இடத்துல செக் பண்ணி பார்க்கறாங்க. அப்படி செக் பண்ணதுல அந்த வீட்டோட உள்ள இருக்கிற ஒரு கதவுல ரத்தம் இருக்கிற ஒரு கைரேகை இருந்திருக்கு. அப்போதான் முதல் தடவையா அந்த கைரேகையை ஆய்வு பண்றாங்க போலீஸ். அப்படி அந்த கைரேகையை ஆய்வு பண்ண போலீஸ் பிரான்சிஸ்கா ரோஜஸோட கைரேகையோட அதை ஒப்பிட்டு பார்க்கறாங்க. அப்படி ஒப்பிட்டு பார்த்ததுல அது நூறு சதவீதம் மேட்ச் ஆகுது. இதுக்கப்புறமா பிரான்சிஸ்காவும் தன்னோட குற்றத்தை ஒத்துக்கிட்டாங்க. இதுதான் கைரேகை ஆதாரம் கோர்ட்ல சப்மிட் பண்ணப்பட்ட முதல் கேஸ்.